Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். rahul gandhi அவர்கள் ஓட்டு திருட்ட அம்பலப்படுத்தியதற்கு இந்த பெங்களூரு சென்ட்ரல் தொகுதிக்கு பதிலாக மோடியுடைய சொந்த தொகுதியான வாரணாசி தொகுதியை அவர் எடுத்திருக்கணும். எங்களுக்கு அது ஒரு மனக்குறையாக இருக்கு. வாரணாசியில் மோடி ஓட்டு திருட்டின் மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று நாம சென்ற வீடியோவிலேயே ஒரு கோரிக்கையை வச்சிருந்தோம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வாரணாசியில மோடி ஓட்டு திருட்டின் மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியும் congress கட்சியும் ஆதாரத்தை வெளியிட்டு அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரே முகவரியில ஒரு ஆளுக்கு ஐம்பது மகன்கள் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த டேட்டாவை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வாரணாசி மக்கள் எங்களுடைய எம்பி மோடி கிடையாது, எங்களுடைய எம்பி congress சார்பாக போட்டியிட்டு அஜய் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணி ஸ்வீட்டை விநியோகம் பண்ணி மேலதாளத்தோட தெருக்கல்ல அவரை வந்து கூட்டிட்டு வருவதை பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு வாரணாசி தொகுதியில, என்ன முறைகேடை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க? பார்லிமெண்ட்டுடைய கடைசி நாள்ல மோடி அவர்கள் பார்லிமெண்ட்குள்ள நுழையும் போதே இந்தியா கூட்டணி அமைப்புகள் என்ன சம்பவத்தை பண்ணாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில தான் மோடி அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். ஆனா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல மோடி அவர்கள் பின்னடைவுல தான் இருந்தாரு. திடீர்னு மதியத்துக்கு மேலதான் அவர் முன்னிலையில் இருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு அறிவிப்பு என்பது வெளியாச்சு. அவருக்கு எதிராக congress சார்பாக போட்டியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துடைய congress தலைவராக இருக்கக்கூடிய அஜய் ராய் தான். அஜய் ராய் தான் அங்க உண்மையிலேயே வெற்றி பெற்றது, மோடி கிடையாது அப்படின்றது இப்ப rahul gandhi வெளியிட்ட அந்த ஓட்டு திருட்டு புகாரின் மூலமாகவே, அந்த ஆதாரத்தின் மூலமாகவே ஒட்டுமொத்த வாரணாசியும் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக அந்த congress உடைய வேட்பாளராக இருந்த அஜய் ராய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காசியில அவர் வெற்றி பெறவே இல்லை, ஓட்டு திருட்டின் மூலமாகவும் நேர்மையற்ற செயல்பாடுகள் மூலமாகவும் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. rahul gandhi காட்டிய அந்த ஓட்டு திருட்டு ஆதாரமே இதை உறுதி செய்யும். போலி வாக்காளர்களை அவங்க முறைகேடாக லிஸ்ட்ல சேர்த்தும் அவுட் சைடர்ஸை நிறைய பேர் இறக்கியும் கள்ள ஓட்டு இவங்க போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக விஷால் சிங் அப்படின்றவர், அவருக்கு வாரணாசியிலையும் வாக்காளர் லிஸ்ட்ல அவருக்கு ஓட்டு இருக்கு. அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரு சென்ட்ரல் தொகுதியிலும் அவர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாரு. எப்படி ஒருத்தர் ரெண்டு மாநிலத்தில் இருக்க முடியும்? ஒரு தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதியில் இருக்கிறாருன்னா கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா ஒருத்தர் மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்துல போய் எப்படி ரெண்டு இடத்துல அவர் வாக்காளர் பட்டியலை உருவாக்கி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு, ஆர்எஸ்எஸ் காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களே போகஸ் ஓட்டர்களாக மாறி ஒவ்வொரு மாநிலமாக போய் தங்கி அங்க தங்கி இருந்து அதுக்கப்புறம் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் அந்த பிரஸ் மீட்ல வைக்கிறாரு.
அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, மோடி அவர்கள் பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்கன்னு சொல்லி பிஜேபியினர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ஜெயிச்சது வெறும் ஒன்றரை லட்சம் ஓட்டுல தான், அதுவும் ஓட்டு திருட்ட பண்ணி தான் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வாரணாசியுடைய உள்ளாட்சி தேர்தலில் bjp வெல்வதற்கே திணற போகிறது. நாட்டு மக்கள் அனைவருமே, குறிப்பாக வாரணாசி மக்கள் அனைவருமே ஓட்டு திருட்டுக்கு எதிராக அணிதிரள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசினார். இந்த பிரஸ் மீட்டை கொடுத்த மறுநாளே பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர்கள் மேலதாளத்தோட அஜய் ராய் வீட்டுக்கு போய் அவருக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து ஸ்வீட்டை கொடுத்து நீங்க தான் எங்களுடைய எம்பி மோடி கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணதோடு அவரை ஏரியா வாரியாக எல்லா ஏரியாவுக்குமே கூட்டி போய் இவர் தான் உண்மையான வாரணாசி எம்பி அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அமன் யாதவ், இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட அமன் யாதவ் என்ன சொல்றாருன்னா, மோடி ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிக்கல, மோடி ஒன்றரை லட்சம் வாக்குல தோத்து தான் போனாரு. கடைசி நேரத்துல அங்க இருக்கக்கூடிய எலெக்ஷன் அதிகாரியுடைய ப்ரெஷர்னாலதான் இந்த ரிசல்ட் என்பது மாற்றப்பட்டிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் சரி, வாரணாசி மக்களும் சரி, அஜய் ராய்க்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அஜய் ராய் தான் வாரணாசியோட எம்பியை தவிர மோடி கிடையாது. ஒட்டுமொத்த வாரணாசி மக்களுடைய உணர்வும் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியை கொடுப்பதை பார்க்க முடியுது. அஜய் ராயுமே அதற்கு வீடு வீடாக சென்று தனக்கு ஓட்டளித்த நாலரை லட்சம் வாக்காளர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காசியில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த சம்பவத்தை பண்ண கையோடு உத்தரப்பிரதேசத்துடைய congress கட்சி உடனடியாக ஒரு ஆதாரத்தை வெளியிடுறாங்க, வாரணாசியிலும் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. என்ன ஆதாரம் அப்படின்னா, வாரணாசியில் இருக்கக்கூடிய வார்டு எண் ஐம்பத்தொன்னு காஷ்மீரி கஞ்ச் அப்படின்ற பகுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முனிசிபல் கார்பரேஷன் வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் பி இருபத்தி நாலு பார் பத்தொம்போது அப்படின்ற முகவரியில ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. ஒரே வீட்டில் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் அத்தனை பேருக்குமே ஒரே தந்தை தான். அந்த தந்தை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம் கமல் தாஸ் அப்படின்ற ஒரே தந்தைக்கு எப்படிங்க ஐம்பது பேர்கள் இருக்கும்? அதுவும் சிறிய பையனுடைய வயது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு, பெரிய பையனோட வயது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. ரெண்டு பேருக்கும் உள்ள ஏஜ் டிஃபரன்ஸை பார்த்தா ஒரு நாற்பத்தி நாலு தான் இருக்கு. அப்ப நாற்பத்தி நாலு வருஷத்துக்குள்ளே ஐம்பது பிள்ளைகளை எப்படி ஒரு வாழ பெற்றிருக்க முடியும்? அப்போ இங்கே ஒரு ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டாங்க. இந்தியா டுடே வழக்கம் போல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில ஒரே வீட்டில் எண்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi வெளியிட்ட உடனேயே இந்தியா டுடே களத்துல இறங்கி அங்க போய் ஆய்வு பண்ணதுல அப்படி யாருமே இல்லை. அந்த வீடே பார்த்தீங்கன்னா ரூம் கூட கிடையாது, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம் மட்டும்தான் இருக்கு. இதுல எண்பது பேர் கிடையவே கிடையாது. வீட்டுடைய ஓனர் bjp. அப்போ rahul gandhi சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தி இருந்தாங்கல்ல, அதே இந்தியா டுடே அந்த இடத்துக்கு போறாங்க. இவங்க சொன்ன அந்த டோர் நம்பருக்கு போய் பார்த்தா அது வீடே இல்லை, கோயிலாம், ஒரு மடம் மாதிரி இருக்கு. அந்த மடம் வந்து என்ன மடம்னா இந்த ராம் கமல் தாஸ் ஆச்சாரியாவால துவங்கப்பட்டிருக்கு இந்த மடம். இந்த டெம்பிள்ல மேனேஜரா இருக்கக்கூடிய ராம் பாரத் சாஸ்திரி என்ன சொல்றாருன்னா, இவர் கீழே இருந்த சீடர்கள் அத்தனை பேருமே இவரை தந்தையாக ஏற்றுக்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் சீடர்கள் அத்தனை பேரும் தந்தையாக இவருடைய பெயரை போட்டு வாக்காளர் பட்டியலில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்போ வாக்காளர் பட்டியலில் தந்தை பேரை தானே போடணும், சீடன் எப்படி தந்தை பேரா ஆக முடியும், அப்படி ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இதை லீகலாக அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதாவது சாதுக்கள் மற்றும் சன்னியாசிகள் இவங்களுக்கு கீழே பின்பற்றக்கூடிய மக்கள் சீடர்கள் இவர்களை தந்தையாக வந்து ஆதார் கார்டில் சேர்த்துக்கிறலாம், ஓட்டர் ஐடியில சேர்த்துக்கலாம், ரேஷன் கார்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. அப்போ இங்க பண்ணது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மடத்துடைய மேனேஜர் பேசுவதை பார்க்க முடியுது. என்னங்க இது சட்டம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய் ஒரு தந்தை தான் இருக்க முடியும். இங்க வந்து பார்த்தா பல நபர்களுக்கு ஒரே தந்தை இருக்கிறார். என்னன்னு கேட்டா அவர் வந்து இவங்கெல்லாம் சீடரா, அவர் வந்து ஆசிரியரா, குருவா, அதனால இவங்க எல்லாம் போட்டுக்கிட்டாங்களாம். அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாகிற விஷயமா இருக்கே. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த சட்டத்தை bjp போட்டிருக்காங்கன்னா அப்போ ஓட்டு திருட்டுக்கு இதெல்லாம் உதவும் சொல்லி அப்பதே இவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா? அப்போது இருந்தே வாக்காளர் பட்டியல் இதெல்லாம் மாத்த ஆரம்பிச்சாங்களா? தேர்தல் ஆணையம் இதெல்லாம் செக் பண்ணவே இல்லையா? அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மடங்கள் கோயில்கள் எல்லாம் அவங்க சீடர்கள் இவங்கள மாதிரி அப்பான்னு சொல்லி போட்டுக்கிட்டு வாக்காளர் பட்டியலை வாங்குவதற்கு இந்த தேர்தல் ஆணையம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கா? நாளைக்கு எல்லா கோயிலையும் எல்லா மடங்களையும் இது மாதிரி நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாட்டுல குழப்பங்கள் வந்துடாதா? பர்த் சர்டிபிகேட்ல இருந்து ஆதார் கார்டுல இருந்து தந்தை என்பவர் வேறு, பயாலஜிக்கல் ஃபாதர் என்பவர் வேறு, ஆனா இப்ப இருக்கிற ஃபாதர் என்பது வேறு அப்படின்னு சொல்லி வந்தா எவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். எப்படி இதற்கு இந்திய அரசு ஒப்புதல் கொடுத்தாங்க, எப்படி அதை தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பண்ணிட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு ஏற்படுத்துது. இது எந்த அளவு குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, நாளைக்கே ஒரு நபர் வந்துட்டு இவர் எங்களுடைய அப்பா தான், எனக்கு தான் அந்த மடத்துடைய சொத்து அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்றாரு, ஒரு பிரச்சனை பண்றாருன்னா என்ன பண்ணுவீங்க? இல்ல எங்களுக்கு தான் அந்த சொத்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நபர்கள் திரண்டு வந்தா என்ன பண்ண முடியும்? சமாளிக்க முடியுமா? என்ன அடிப்படையில் இந்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு அனுமதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது புரிஞ்சுக்கிறவே முடியலங்க. மோடி என்னன்னா நான் கடவுளுடைய அவதாரம், தாய் வயித்துல பிறக்கல தந்தைக்கு பிறக்கல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா ஒரே கோயில்ல ஒரே ஆளுக்கு ஐம்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க. என்னடா போய் கேட்டா சாதுக்களோட பிள்ளை சன்னியாசிகளுடைய பிள்ளைன்னு சொல்றாங்க. நாட்டில் நடப்பதை பார்த்தாவே என்ன அளவுக்கு இவங்க மோசடி பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு குழப்பத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது யோசிச்சே பார்க்க முடியல அப்படின்றதான் யதார்த்த உண்மையா இருக்கு. அப்போ வாரணாசியில ஒரே தந்தைக்கு பல மகன்கள் இருப்பது தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. rahul gandhi யை போல ஆறு மாசம் டைம் எடுத்து வாரணாசியை ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத கண்டறிய முடியும். அதை கண்டறிந்து அஜய் ராய் அவர்கள் அதை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வந்து வச்சுக்கிறேன். congress கட்சியினர் வந்து அங்க அஜய் ராய் அவர்களுக்கு தகவலை தெரிவித்து கண்டிப்பாக வாரணாசியுடைய ஓட்டு திருட்டை வெளியிட வேண்டும் அப்படின்ற கோரிக்கை தான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்லிமெண்ட்ல இந்த ஓட் ஜோரி, இந்த vote theft நடந்ததுக்கு பின்னாடி, rahul gandhi வெளியிட்டதுக்கு பின்னாடி பார்லிமெண்ட்ல மோடி அவர்கள் வரவே இல்லை. அவர் வந்துட்டு அதற்கான கேள்விக்கான பதிலை கண்டிப்பாக வந்துட்டு எதிர்கட்சிகள் கேட்பாங்க அப்படின்றக்காகவே அவர் வராமல் இருந்தாரா என்னன்னு தெரியல. பார்லிமெண்ட்டுக்கு பொதுவாகவே வரமாட்டார். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ஒரு ஸ்பீச்சையாவது கொடுத்துட்டு போவார். அப்படியாவது வந்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கொடுக்கல. ஆனால் கடைசி நாளில் வந்தார். பார்லிமெண்ட்டுடைய கடைசி நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் நுழையும் போதே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. என்ன சம்பவம் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ காட்டுற பாருங்க.
जिन्हें आज नियम तीन सौ सत्तावन के अधीन मामले उठाने की अनुमति प्रदान की गई है, वह व्यक्तिगत रूप से सदन के पटल पर तुरंत अपने अनुमोदित पाठ को सदन के पटल पर रख सकते हैं। इस सत्र की समाप्ति की ओर अग्रसर हैं।
என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு உள்ள வரும்போதே vote theft Modi, vote சோரி மோடி, நீங்க ஓட்டு திருட்டு பண்ணி தான் பிரதமர் ஆயிருக்கிறீங்க, அந்த பதவியை ராஜினாமா பண்ணுங்க, பதவியை விட்டு ஓடுங்க, ஓட்டு திருட்டை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சியுடைய எம்பிக்கள் அத்தனை பேருமே எழுப்புவதை பார்க்க முடிஞ்சுச்சு. சபாநாயகர் கலங்கி போயிட்டாரு, ஆடி போயிட்டாரு, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி பதற்றமாகிறார். இவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் ஒரு நாட்டு பிரதமருக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டதே இல்லைங்க. இந்தியாவுல மக்களை சந்திச்சு மக்களுடைய ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்ற பிரதமர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்படி vote theft பண்ணி ஓட்டு திருட்டு பண்ணி ஒரு பிரதமரானவர்கள், ஒரு ஆட்சியை அமைத்தவர்கள் யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு கோஷத்தை இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் அத்தனை பேருமே எழுப்பியிருக்கிறாங்க. அப்படின்னா பார்லிமெண்ட் வரலாறுலேயே இப்படி நடந்தது கிடையாது. மோடி அதனால் வரைக்கும் வராம இருந்தவர் கடைசி நாளையாவது வந்த வந்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்தவருக்கு ஒரு தரமான பாடத்தை அவங்க புகட்டிட்டாங்க. உண்மையிலேயே ஒரு ரோசம் உள்ளவராக இருந்தா, உண்மையிலேயே ஒரு மதிப்புமிக்க இடத்துல அவர் அமர்ந்திருந்தா என்ன தெரியுமா பண்ணணும்? என்னங்க எல்லாரும் ஓட்சோரி ஓட்சோரின்றீங்க, வெளிப்படையாக பாருங்க, நானே உத்தரவுறேன் தேர்தல் ஆணையத்துக்கு, எலக்ட்ரானிக் ரீடபிள் ஃபார்மேட்ல வந்துட்டு மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல வந்துட்டு அத்தனை ஓட்டர் லிஸ்ட்டையும் வெளியிடுங்க. rahul gandhi யை பார்க்கட்டும், எல்லா எதிர்கட்சிகளும் பார்க்கட்டும், இதுல திருட்டு நடந்திருக்கா அப்படின்றத நீங்களே கண்டுபிடிங்க. அஞ்சு மணிக்கு மேல ஓட்டு போட்டா அந்த சிசிடிவி கேமரா வேணுமா, இந்தா வாங்கிக்கோங்க. அதே போல அஞ்சு மணிக்கு மேல ரெண்டு ஓட்டு போட்டவங்களாம் வீடியோகிராஃபி பண்ணியிருப்பாங்க, அந்த வீடியோகிராஃபி வேணுமா, இந்தா வாங்கிக்கோங்க. நான் நேர்மையான முறையில தாங்க பிரதமர் ஆயிருக்கேன், ஏமாத்தி ஒன்றும் பிரதமர் ஆகல. rahul gandhi சொல்வது உண்மை என்றால் இதை பார்த்து நிரூபிங்க அப்படின்னு சொல்லி நியாயமானாக இருந்தா அதை பண்ணணும். ஆனா அதை பண்ணவே இல்லை.
மாறாக மோடிஜி என்ன பண்றாருன்னா, அந்த கடைசி நாள்ல டீ பார்ட்டி நடக்கும், அந்த டீ பார்ட்டிக்குள்ள போய் கலந்துக்கிட்டு எதிர்கட்சிகள் யாருமே வரல, போனா எல்லாரும் என்டிஏ தலைவர்களாக இருக்கிறாங்க, என்னடா யாருமே வரல அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு விரக்தியில மோடி அவர்கள் ரொம்பவுமே மனம் புண்பட்டு பேசுறாரு. அதாவது ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டிருப்பாரு போல. எதிர்கட்சிகள் வந்து ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நாட்டுல முக்கியமான மசோதாக்கள்லாம் வந்து நம்ம நிறைவேற்றிருக்கிறோம், அதுல டிஸ்கஷன் பண்றதுக்கு வழியை காணா எல்லாரும் போய் வெளியே நின்றுட்டு தேவையில்லாத பிரச்சனையை வந்து கிளப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi சீன்றாரு. என்ன சீன்றாரு? congress கட்சியில நிறைய இளம் தலைவர்கள் வந்து டேலண்டா இருக்கிறாங்க, ஆனா rahul gandhi உடைய குடும்பத்திற்கு அந்த டேலண்ட் வந்து இன்செக்யூரிட்டி ஏற்படுத்துது, rahul gandhi க்குமே அந்த இளம் தலைவர்களை பார்த்து ஒரு இன்செக்யூரிட்டியும் ஒரு நர்வஸும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே இன்செக்யூரிட்டி அதே போல நர்வஸ் ஆவது யாரு? rahul gandhi யா? நீங்க தான். நீங்க தான் நர்வஸ் ஆனனால தான், இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ணதுனால தான் பார்லிமெண்ட்டுக்கு நீங்க வரவே இல்லை. vote theft குறித்து விவாதம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் கேட்டும் கூட விவாதம் நடத்துவதற்கு நீங்க அனுமதி கொடுக்கல. rahul gandhi யை பார்லிமெண்ட்ல நேருக்கு நேராக சந்திப்பதற்கு கூட உங்களுக்கு தான் நர்வஸா இருக்கே தவிர rahul gandhi க்கு ஒருபோதும் நர்வஸ் என்பது கிடையாது. நீங்க கொண்டு வந்த அந்த removal of P M C M bill இருக்கு தெரியுமா? அதாவது முப்பது நாள் சிறையில் இருந்தாவே அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய மசோதா ஏன் கொண்டு வருவதா சொல்றீங்க? அதாவது ஒருத்தர் பதவியில வந்து இருந்துக்கிட்டே அந்த வழக்கை சந்திக்க கூடாது, ஜெயிலில் உட்காந்துக்கிட்டே ஃபைலில் கையெழுத்து போடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், தார்மீக அடிப்படையில் ராஜினாமா பண்ணி அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதான நீங்க வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு. இப்போ அதுவே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ நாடு முழுவதும் ஓட்டு திருட்டு அப்படின்ற புகார் என்பது வைக்கப்படுது. குறிப்பாக உங்க தொகுதியிலும் ஓட்டு திருட்டு என்பது வைக்கப்படுது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய bjp எம்பிக்கள் ராஜினாமா பண்ண வேணாம், நீங்க ஒரு ஆள் மட்டும் ராஜினாமா பண்ணுங்க. ராஜினாமா பண்ணிட்டு பாருங்க, என் தொகுதியில ஓட்டு திருட்டு இருப்பதை இந்த மிஷின் ரீடபிள் ஃபார்மட்டை வச்சும் சிசிடிவி காட்சியை வச்சும் வீடியோகிராஃபியை வச்சும் கண்டுபிடிச்சு சொல்லட்டும். அது வரைக்கும் நான் வந்து என்னுடைய பதவியிலேருந்து விலகி இருக்கிறேன், ராஜினாமா பண்ணிக்கிறேன். அப்படி அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் அரசியலை விட்டு விலகிடுறேன். அப்படி அவங்க ப்ரூவ் பண்ணலை அப்படின்னா மீண்டும் என்னுடைய பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். நான் கொண்டு வந்த அந்த சட்டத்திற்கே நானே ஒரு முன் உதாரணமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மோடிஜி அவர்கள் அறிவிப்பாரா? நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றத்தில் rahul gandhi ஓட்டு திருட்டு புகார் குறித்து ஒரு வழக்கு என்பது தற்போது ரோஹித் பாண்டே அப்படின்ற வழக்கறிஞரால் போடப்பட்டிருக்கு. அடுத்த வாரம் இது விசாரணைக்கு வர இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக ஒரு நேர்மையான நீதிபதியின் கீழே ஒரு விசாரணை அமைப்பை ஏற்படுத்தி ஓட்டு திருட்டு புகாரை வந்து முழுவதுமாக ஆய்வு செய்து தேர்தல் ஆணையத்திற்கு மிஷின் ரீடபிள் ஃபார்மட்டுடைய அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வெளியிட வைக்க வேண்டும், சிசிடிவி காட்சியை வெளியிட வைக்க வேண்டும், ஐந்து மணி வீடியோகிராஃபியை வெளியிட வைக்க வேண்டும் அப்படின்ற ஒற்றை கோரிக்கையை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு முன்பு ஒட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கு. அதை உச்சநீதிமன்றம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். நன்றி.